டப்பிங் யூனியனுக்கான தேர்தல் இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கு. இதில் மூணு பேர் போட்டியிட்டிருக்காங்க. radharavi, அவரை எதிர்த்து சற்குணம் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போட்டியிட்டிருக்காங்க. இதில் நடிகர் ராதாரவி அதிகமான வாக்குகள் பெற்று, அதாவது அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று மறுபடியும் தலைவராகியிருக்காரு. டப்பிங் யூனியன்ல பயங்கரமான பிரச்சனைகள் ராதாரவி காலத்துல ஓடிட்டு இருந்துச்சு. அதாவது பெண்களை வந்து தகாத வார்த்தையில பேசுறது, தவறா வழி நடத்துறது, இந்த மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் அவருடைய தலைவர் பதவி காலத்துல முன்னாடி எழுந்துச்சு. இதனாலையும் இது மட்டும் இல்லாம ராதாரவிக்கு எழுபத்தி ஒரு வயசாகிறதால இந்த தேர்தலில் அவருடைய உடல் ஒத்துழைப்பு கொடுக்காததால அவர் பின்வாங்கிறதா வந்து முன்னாடி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இதையெல்லாம் தாண்டி அவருடைய ஆதரவாளர்களால, அதாவது ஆதரவாளர்களுடைய வற்புறுத்தலால நடிகர் ராதாரவி மறுபடியுமே தலைவர் பதவிக்கு போட்டியிட்டாரு. அவரை எதிர்த்து ராஜேந்திரன், சற்குணம் ரெண்டு பேருமே கடுமையான வாதங்களை அவர் மேல வச்சாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இப்போ ராதாரவி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று மறுபடியும் தலைவராயிருக்காரு. இது எல்லாமே அவருடைய ஆதரவாளர்களை உற்சாகமடைய செஞ்சிருக்கு. ராதாரவியை எதிர்த்து போட்டியிட்ட சற்குணம் அறுபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதே போல எம் ராஜேந்திரன் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மொத்தம் நூத்தி பதினேழு வாக்குகள் பதிவாகியிருக்கு. இதுல சில தவறான வாக்குகளும் சில செல்லாத வாக்குகளும் நீக்கப்பட்டுதான் ராதாரவி, சற்குணம், ராஜேந்திரன் இவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை இன்னைக்கு நைட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ராதாரவி மறுபடியும் தலைவராக வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிற மாதிரி செய்து சொல்லப்பட்டுச்சு. அதையெல்லாம் தாண்டி அவர் இப்போ பதவிக்கு வந்திருக்காரு.